கடற்படையில் இறங்கும் அசுரன், இனி எந்த பக்கமும் எங்களை நெருங்க முடியாது சொல்லி அடிக்கும் மோடி. பிரதமர் மோடி பதவியேற்றதிலிருந்து இந்தியாவின் பாதுகாப்பு விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறார். எல்லைகளில் அதிநவீன போர் விமானங்கள், பீரங்கிகள் என நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடற்படையிலும் பல நவீன போர்க்கப்பல்களை நிறுவியுள்ளது. இந்த நிலையில்தான் கடற்படையில் இன்னொரு அசுரனை இறக்க உள்ளது மோடியின் அரசாங்கம். இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இலங்கையுடன் சீனா தற்போது நட்பு பாராட்டி வருகிறது. இதனைத் தொடர்ந்து கடற்படையை இன்னும் வலுப்படுத்த தீவிரமாக இறங்கியுள்ளது india. உலகின் தலைச்சிறந்த போர் விமானங்களில் ஒன்று டசால்ட் ரஃபேல் போர் விமானங்கள். போருக்கு மட்டுமின்றி உளவு பார்த்தல், தரைப்படைக்கு ஆகாயத்தில் இருந்து பாதுகாப்பு அளிப்பது, தேவைப்பட்டால் பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவது என எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்கும் மல்டிரோல் போர் விமானம். பதினைந்து மீட்டர் நீளமும் பதினோரு மீட்டர் அகலமும் கொண்ட இந்த குட்டி ராட்சச போர் இயந்திரத்தை ஒரு டென்னிஸ் கோர்ட்டில் அடக்கிவிடலாம். இன்ஃப்ராரெட் ரேடியோ அலைவரிசை, ஒளி, ஒலி, ஸ்பெக்ட்ரம் என எதனாலும் இந்த போர் விமானத்தை எளிதில் டிராக் செய்ய முடியாத வகையில் பல்வேறு மெட்டீரியல்களால் பார்த்து பார்த்து தயாரித்துள்ளார்கள். எனவே ரஃபேல் வானில் பறப்பதை எதிரிப்படைகள் கண்டுபிடிப்பது கடினம். வெறும் நானூறு மீட்டர் ஓடுதளத்தில் ரஃபேல்கள் எழும்பிவிடும். ஒரு நிமிடத்திற்குள் ஒளியை விட வேகமாக பயணிக்கலாம். தரையில் இருந்து சுமார் அறுபது டிகிரி கோணத்தில் ரஃபேலை வான் நோக்கி செலுத்தலாம். ரஃபேல் விமானங்கள் ஓடுதளத்தில் இருந்து மேலே எழும்ப தொடங்கிய அறுபதாவது நொடியில் மேகங்களை தாண்டி செல்லும். பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் ரஃபேல் விமானங்களை india ஏற்கனவே வாங்கியுள்ளது. விமானப்படையில் முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. தற்போது கடற்படைக்கும் ரஃபேல் விமானங்களை வாங்க மத்திய அரசு தீவிரம் காட்ட ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டு நாள் பயணமாக பிரான்ஸ் செல்லும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அந்நாட்டு உயரதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்த சந்திப்பின் போது ரஃபேல் விமானங்கள் விற்பனை குறித்த இறுதி அறிக்கையை பிரான்ஸ் சமர்ப்பிக்க உள்ளது. அதனை பரிசீலித்து இந்த நிதியாண்டுக்குள் இந்த ஒப்பந்தத்தை நிறைவு செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்திய கடற்படையில் உள்ள ரஷ்யாவில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட மிக் டுவெண்ட்டி நைன் கே ரக விமானங்களுக்கு மாற்றாக புது விமானங்களை சேர்க்கும் வகையில் இந்த ஒப்பந்தமானது முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஒருவேளை ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமையும் என தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதன்பின் இந்திய கடற்படையிலும் ரஃபேல் போர் விமானங்கள் இணைக்கப்படும். ஒரு இருக்கை கொண்ட இருபத்தி இரண்டு ரஃபேல் கடற்படை போர் விமானங்களும் இரு இருக்கை கொண்ட நான்கு பயிற்சி விமானங்களையும் கொள்முதல் செய்ய india திட்டமிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் இந்த ஆண்டில் மட்டும் போர் விமானங்களை கொள்முதல் செய்வது இது இரண்டாவது முறையாகும். வான்தரை, கடல் வழியில் அனைத்து விதத்திலும் india விமானங்களை பயன்படுத்த உள்ளது மற்ற நாடுகளுக்கு ஷாக்காக அமைந்துள்ளது. எந்த பக்கத்திலும் இருந்து இந்தியாவை அச்சுறுத்த முடியாது என்பதை சொல்லி அடித்துள்ளார் பிரதமர் மோடி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.